பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். தர்மன் அஸ்தினாபுரத்தின் அரசனானான். எனினும் தர்மனின் முகத்தில் வாட்டம். மாவீரர்களையும் உறவினர்களையும் இழந்து பெற்ற வெற்றி ஒரு வெற்றியா என்று மனவேதனையுடன் காணப்பட்டான். மனசஞ்சலத்துடன் இதற்கு என்ன பிராயச்சித்தம் செய்வது என்று எண்ணியவாறு இருந்தான். அப்போது வியாசர், என்ன செய்வது இது? நீ விரும்பி ஏற்ற போர் அல்ல தர்மா, உன் மீது திணிக்கப்பட்ட போர். கவலைப்படாதே, இதற்கு பரிகாரமாக ராஜசூய யாகம் செய்து தான தர்மங்களை செய்வாய். அதுவே உன் சஞ்சலத்துக்கு மாமருந்து என்று கூறினார். ராஜசூய யாகத்திற்கான ஏற்பாடுகள் விமர்சையாக செய்யப்பட்டன. அரசர்களும் அந்தணர்களும் மக்களும் அஸ்தினாபுரத்திற்கு விஜயம் செய்தனர். யாகத்திற்கு வந்திருந்த அந்தணர்களுக்கும் வறியோர்களுக்கும் இல்லை என்று கூறாமல் பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கினான் தர்மன். பசுக்களும் வஸ்திரங்களும் மேலும் பல்வேறு பொருட்களும் தாராளமாக தர்மனால் தானமாக வழங்கப்பட்டது. யாகத்திற்கு வந்திருந்த அனைவரும் யாகத்தை புகழ்ந்தனர். இப்படி ஒரு யாகத்தையும் தான தர்மத்தையும் காண்பது மிக அரிது என்று மக்கள் பேசிக்கொண்டனர். பாண்டவர்கள் மகிழ்வுற்று இருக்கிறார்கள். அப்போது யாகசாலைக்குள் ஒரு அதிசயம் நடந்தது. கீரி பிள்ளை ஒன்று எங்கிருந்தோ யாகசாலைக்குள் ஓடி வருகிறது. கீரியின் உடல் விசித்திரமாக இருந்தது. அதன் உடலிலிருந்து வெளிப்பட்ட பிரகாசம் அவர்களை வியக்க வைத்தது. உடலின் பாதி பாகம் பொன்னிறமாக தகதகவென ஜொலித்தது. மீதியுள்ள பாகம் கீரியின் இயற்கை நிறமாகவும் இருந்தது. எத்தனையோ அதிசயங்களை பார்த்த பாண்டவர்களால் இந்த அதிசயத்தை நம்ப முடியவில்லை. அந்த கீரி யாகசாலையில் ஆங்காங்கே சிதறி கிடந்த உணவுப் பொருட்கள் மீது விழுந்து புரண்டது. உணவுப் பொருட்களை தேடிச் சென்று புரண்டது. பின் தன் உடம்பை பார்த்து கொள்கிறது. சபையில் உள்ளவர்களை பார்த்து எகத்தாளமாக சிரிக்கிறது. சிதறி கிடக்கும் உணவை சாப்பிட வந்திருக்கிறது என்று நினைத்த பாண்டவர்களுக்கு இதை கண்டு குழப்பம், ஆச்சரியம். அதைவிட ஆச்சரியமான ஒரு விஷயம் நடந்தது. அந்த கீரி சலிப்புடன் சிலிர்த்து கொண்டது. அதிருப்தியுடன் உதட்டை பிதுக்கியது. போதாக்குறைக்கு வாய்விட்டு பேசவும் செய்தது. ஹம், இதெல்லாம் ஒரு யாகமா என்று சொல்லிவிட்டு ஓரமாக சென்று படுத்து கொண்டது. பாண்டவர்களுக்கு அது சொன்ன வார்த்தைகளை கேட்டு கோபம். இதெல்லாம் ஒரு யாகமா என்னும் வார்த்தை அவர்களை கோபப்படுத்தியது. கோபம் வராமல் என்ன செய்யும்? சாதாரண யாகமா அது? அந்த யாகத்தை ஒரு சிறிய கீரிப்பிள்ளை குறை சொன்னால் எப்படி இருக்கும்? யாருக்கும் ஒரு குறைவில்லாது நடைபெற்ற இதனை ஏன் இவ்வாறு சொல்கிறாய் என்று கீரியிடம் கேட்டார் தர்மபுத்திரர். கீரி சொல்கிறது, குருஷேத்திரத்தில் வாழ்ந்த ஒரு ஏழை பிராமணரின் கதையை கேளுங்கள், பின்னர் சொல்லுங்கள் என்றது. குருஷேத்திரத்தில் இருந்த அந்த பிராமணன், அவனது மனைவி, மகன், மருமகள் அனைவருமே தர்மத்தின் வழி நடப்பவர்கள். அந்த பிராமணன் அறுவடையான வயல்களில் பறவைகள் உண்டது போக மீதி சிதறி கிடக்கும் நெல்மணிகளை பொறுக்கி எடுத்து வருவான். பின் அவைகளை பக்குவப்படுத்தி மாவாக்கி அனைவரும் உண்பது வழக்கம். சில தினங்களில் நெல்மணிகள் கிடைக்காமல் பட்டினி கிடக்கவும் நேரிடும். ஒருமுறை கடும் வறட்சியால் பஞ்சம் ஏற்பட்டது. பல நாட்கள் பட்டினியாகவே இருந்தார்கள். ஒரு நாள் தேடி அலைந்து கொஞ்சம் தானியங்களை கொண்டு வந்தான் அந்த பிராமணன். அதை மாவாக அரைத்து இறைவனை வணங்கி நால்வரும் உண்ண அமர்ந்தார்கள். பல நாள் பட்டினிக்கு பின் கிடைத்த சிறு உணவு அது.
வாயில் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. அப்படியே வைத்துவிட்டு கதவை திறந்தார்கள். அப்போது வாசலில் ஒரு குரல், சாப்பிட ஏதாவது இருக்கிறதா? யாரோ பிச்சை கேட்கிறார்கள். அதிதி தேவோ பவ என்னும் தர்மத்தை சிரமேற்கொண்டு கடைபிடிக்கும் குடும்பம் அது. சொல்லாமல் கொள்ளாமல் வருபவர் தானே அதிதி. அ திதி, அதாவது நாள் குறிக்காமல் வரும் எதிர்பாரா விருந்தாளிகள். அவரை வரவேற்று அமர செய்தனர். அதிதிக்கு தன் பங்கை எடுத்து கொடுத்து சாப்பிடுமாறு வேண்டினார் பிராமணன். அதிதி அதை சாப்பிட்டுவிட்டு பசி இன்னும் தீரவில்லை என்றார். அந்தணரின் மனைவி இதோ என் பங்கு என்று தன் பங்கை கொடுத்து சாப்பிடும்படி வேண்டிக் கொண்டாள். அதையும் சாப்பிட்ட அதிதி இன்னும் கொஞ்சம் இருக்குமா, பசி உயிர் போகிறது என்றார் பலவீனமான குரலில். அப்பா, இதோ என் பங்கு, இதையும் அவருக்கு அளியுங்கள் என்றான் மகன். அதையும் சாப்பிட அதிதிக்கு பசி அடங்கிய பாடில்லை. இதோ என் பங்கு மீதி இருக்கிறது, இதை அவருக்கு அளியுங்கள் என்றாள் பிராமணரின் மருமகள். அந்த கடைசி பங்கையும் சாப்பிட்டார் அதிதி. அவர் பசி நீங்கியது. வயிறு நிறைந்து திருப்தியுடன் காணப்பட்டார் அவர். அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அதிதி மறைந்து புஷ்பக விமானத்துடன் தர்மதேவனாக தோன்றினார். தர்மதேவன் அந்த பிராமணனை நோக்கி, உங்கள் தயாள குணம் தேவர்களையும் மிஞ்சிவிட்டது. தனக்கு ஒன்றுமே இல்லை என்னும் நிலையிலும் வீடு தேடி வந்த அதிதிக்கு உணவளித்தது யாகங்களுக்கெல்லாம் பெரிய யாகம். உங்களுக்கு ஸ்வர்க்கம் நிச்சயம். இப்போதே நீங்கள் இங்கிருக்கும் புஷ்பக விமானத்தில் ஸ்வர்க்கத்திற்கு செல்லலாம் என்று கூற அனைவரும் ஸ்வர்க்கம் சென்றனர். அப்போது அந்த வீட்டில் அவர்கள் தானம் கொடுத்த மாவு சிதறி கிடந்ததை நான் சாப்பிட முயன்றேன். அப்போது மாவு என் உடலில் பட்ட இடம் பொன்னாக மாறியது. நான் மாவில் புரண்டேன். என் உடலில் பாதி பாகத்தில் மாவு பட்ட இடமெல்லாம் பொன்னிறமாக மாறிவிட்டது. மீதி பாகமும் தங்கமாக மாற வேண்டும் என்று நானும் அதன் பிறகு எத்தனையோ தான தர்மங்கள் யாகங்கள் நடக்கும் இடமெல்லாம் சுற்றி அலைகின்றேன். ஒன்றும் நடக்கவில்லை. அப்போதுதான் தர்மபுத்திரர் யாகம் செய்வதாக கேள்விப்பட்டு இங்கு வந்தேன். இங்கும் யாகசாலையில் புரண்டும் பார்த்தேன். ம்ஹும், என் உடல் பொன்னிறமாகவில்லை. எனவேதான் இந்த யாகத்தை குறை கூறினேன். இங்கும் எனக்கு வேண்டியது கிடைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடி மறைந்தது. யாகசாலையை விட்டு வெளியேறும் அந்த கீரியையே பார்த்து கொண்டிருந்த பாண்டவர்களுக்கு யாகத்தின் உண்மையான பொருள் புரிந்தது. ஒருவர் செய்கின்ற தானம் பெரியதா சின்னதா என்பதை தானம் கொடுக்கப்படுகிற அந்த பொருளுடைய அளவோ அல்லது அதன் மதிப்போ நிர்ணயிப்பதில்லை. தானம் கொடுக்கிற மனிதன் எந்த மாதிரியான நிலையில் இருந்து அந்த தானத்தை செய்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் தானத்தோட மதிப்பு தீர்மானிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.